திமுகவை ஏன் மக்கள் வெறுக்கிறார்கள்? விஜய் சம்பவமா? விஜய் சம்பவம் மட்டும்தான் காரணமா? கிடையாது. நிறைய விஷயம் இருக்குது. நான் சொல்கிறேன் சார், அடிப்படை ஏழை மக்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் அவர் செய்யவே இல்லை. சத்தியமான உண்மை. எக்ஸாம்பிள் நான் ஆதாரத்தோடு காமிக்கிறேன். இன்னைக்கு நைட்டு நான் ஆதாரத்தோடு காமிக்கிறேன். அதாவது ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் போடுவார், 90% நிறைவேற்றிட்டேன் பார், நிறைவேற்றுவார், அதனால் பயன் கிடையாது. இலவச வீட்டுமனை பட்டா யாருக்கு கொடுக்கறது? வசதி இல்லாமல் ஏழை குடும்பத்துக்கு, ஆண்டு வருமானம் ரொம்ப கம்மியாக வருவாங்க, கூலி தொழிலாளர், இவங்களுக்கெல்லாம் இலவச பட்டா பத்திரிகையில் வரும். வழங்கினாலும் எல்லாருக்கும் இலவச பட்டாலாம் கொடுப்பாங்க. வாங்கிட்டு சந்தோஷமாக மக்கள் போவாங்க. அந்த பத்திரிகை நிறுவனருக்கு பப்ளிசிட்டி ஆகிடுமா? சென்னை ஃபுல்லாக ஆகிடும். பட்டா எத்தனாயிரம் பேருக்கு இலவச வீடு கொடுத்துருக்காங்க, நல்ல மனுஷன், அப்படி தான் எல்லோரும் நினைப்பாங்க. அந்த மாதிரி எல்லா திட்டங்களுக்கும் அப்படி தான். எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்தாங்க. ஒரு வருஷம் ஆகுது. அங்கே போய் இடத்த பார்த்து அளந்தா அவன் சர்வேயர் அளக்க 5000 கொடு எல்லாம் கேட்டு எல்லாம் ரெடி பண்ணான். பெரிய ஏரி மாதிரி குழி வெட்டிக்கிறான் அந்த இடத்துக்கான. என்னடா அந்த குழியை காமிச்சானோ, இந்த குழியை பார்த்தீங்கன்னா இது ஏரின்னா ஏரி மாதிரி குழி வச்சு அதுக்குள்ளே அவங்க போயிட்டோன்னா வேணான்ட்டான் எல்லோரும் சேர்ந்து. நான் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறேன். சாயந்தரம் பட்டா எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தா வீட்டுக்காரையும் இல்லை. அது பட்டா காமிச்சு வீடியோவில் போடும். அப்புறம் அந்த இடம் எல்லோரும் போய் ப்ரெஷர் பண்ணோன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே மேட்டு பகுதியை காமிச்சாங்க. சரி, நான் அதை போய் அளந்து கல்லெல்லாம் வச்சுட்டு வந்தால் எல்லோரும் காசு செலவு பண்ணி கல்லெல்லாம் அளந்து வச்சுக்கிச்சா இடத்துக்காரன் கேஸை போட்டான், இது ஏன் இடம்ன்ட்டு. எவன் வீட்டு இடத்தையோ எவனுக்கோ பட்டா காமிக்கிறானோ பாருங்கள். அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு வருஷம் நீங்கள் செந்தில் பாலாஜிட்ட மனு கொடுங்க, அமைச்சர் அவர் ஒரு ஆறு மனு கொடுங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு கொடுங்க, தாலுக்கா ஆஃபீஸில் கொடுங்க, இலவச மனம் வீட்டு பணம் பட்டா வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் வேறு யாரும் இல்லை, என்னை போகிற ஒரு 50 பேர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு போஸ்டர் விளம்பரம் வேறு. இது வரைக்கும் அந்த இடம் கிடையாது. உங்களுக்கு வேறு இடம் மாற்றி தரோம் அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டால், யோ இடமே கொடுக்கலன்னு நினச்சிட்டு போய. அப்புறம் அந்த ஊர் கவுன்சிலர் அழைச்சிட்டு போகிறேன், உங்களுக்கு வேறு இடம் மாற்றி தரேன் முதல்ல சொல்லிட்டான். போய் கேட்டப்போ கொடுக்கலாம் நினச்சிட்டு போய, என்ன டெய்லி டார்ச்சர்னு பேசிவிட்டான். அப்புறம் என்ன படிச்சோன்னா அவர் போனாலும் வாங்க வசரம் வேறு இடம் மாற்றி தரணும். இது வரைக்கும் கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பட்டா இலவச பட்டா. நான்லாம் குளித்தது சார், நானே முன்னாடி வேலை செய்தால் வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், டவுனுக்குள்ளே 4000 ரூபா வாடகை கொடுக்கணும், நாங்கள் சாப்பிட்டுக்கணும், கரண்ட்டு பில் கட்டிக்கணும், எல்லா செலவு பண்ணிக்கணும். வாங்குகிற சம்பளத்தை ஆண்ட முறையில் கொடுப்பான் அந்த இடம்னு பார்த்தோம். இல்லை அவன் கொடுத்துருந்தாங்கன்னா சத்தியமாட்டே அவங்க சம்பளம். இப்படி அடிப்படையில் கொடுத்து பப்ளிசிட்டி மட்டும் நியூஸாக தெரிவித்து எவனுக்கும் எந்த உதவியும் சேர்ந்தடையாது. அதனால்.